உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அதாவது உலகம் பூரா இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு குறிப்பாக இன்றைய தினத்திலிருந்து நீங்கள்லாம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரம்ஜான் நோன்பு சிறப்பாக அமைய வேணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நபிகள் நாயகர்களுடைய கருத்துக்களை செயல்படுத்தி உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் மகிழ்ச்சியோடு வளமோடு வாழ வேண்டும் என்று உலகமெங்கும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவரின் ரசிகர்கள் சார்பிலும் எனது சார்பிலும் மனமாற வாழ்த்துகிறேன். உங்களுடைய இன்றைக்கு நோன்பை திறக்கிறீங்க. இந்த புனிதமான மாதத்தில் எல்லோருக்கும் எல்லாரும் கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட புரட்சித் தலைவர் வழியில் சமதர்மம் சமுதாயம் அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க. வணக்கம்.